அண்ணா ஜெய்பீம்ண்ணா, அண்ணா எல்லாருக்கும் ஜெய்பீம்.
நம்ம அண்ணா வந்திருக்குது தீனம்.
அண்ணா ஜெய்பீம்ண்ணா, ஜெய்பீம். அண்ணா ஒண்ணும் இல்ல, இப்ப வர வழியில நான் கார் அந்த சபை கிட்ட இறங்கி நின்னு ஒரு போலீஸ் அதிகாரி நிறுத்திட்டு சொல்றாரு, ஒரு அம்மா உடம்பு சரியில்லாம ஒரு குழந்தைய கூட்டு போறாங்க, எமர்ஜென்சி போகணுன்றாங்க. அவர் சொல்றாரு, கல்ல கல்ல தூக்கி விட்டு அடிஞ்சாங்கன்னா யார் பொறுப்பு, யார் கேஸ் வாங்குறது, யார் பாத்துக்கிறது, மரியாதை அந்த பக்கமா போ அப்படின்றாரு. அந்த மாதிரி சூழ்நிலை நம்மளுக்கு எப்பவுமே வராது அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. அதை இங்க புகட்டுங்க. யாருக்கு எந்த பாதிப்பும் இல்லாம நம்ம ஓரமா நின்று நம்மளுடைய கொள்கையை நம்மளுடைய பிரச்சனையை சொல்லிட்டு மக்கள்கிட்டயும் அந்த அரசுகிட்டயும் சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை. நம்ம பொறுமையா மக்களுக்கு எதிரானவங்க கிடையாது, இந்த சட்டத்துக்கு எதிரானவங்க கிடையாது. நம்ம அதை புரிய வைப்போம் எல்லாருக்கும். ஜெய் பீம்.
இந்த கண்டன பேரணியை துவக்குவதற்கு நாம் இப்போ ஆயத்தமாக இருக்கிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். ஜெய ஜெய ஜெய் பீம், ஜெய ஜெய ஜெய் பீம், ஜெய ஜெய ஜெய் பீம்.
தலைவா தலைவா சரிதம் எழுது தலைவா, உயிரே உயிரே உயிரை உனக்கு தரவா.
எழுவோம் எழுவோம் உன்னால் எழுவோம், பின்னால் நிழலாய் வருவோம்.
தொடுவோம் தொடுவோம் சிகரம் தொடுவோம், விழுந்தால் விதையாய் எழுவோம்.
தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். தமிழக அரசே, தமிழக அரசே, காவல்துறை உறுதி செய், உறுதி செய், பாதுகாப்பை உறுதி செய், பாதுகாப்பை உறுதி செய். தலித் தலைவர்கள் பாதுகாப்பை, தலித் தலைவர்கள் பாதுகாப்பை உறுதி செய், உறுதி செய். பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. தலித் மக்களுக்கு பாதுகாப்பு கொடு, தலித் மக்களுக்கு பாதுகாப்பு கொடு. பட்டியல் மக்களுக்கு பாதுகாப்பு கொடு. பட்டியல் இன மக்களுக்கு, பட்டியல் இன மக்களுக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. உறுதி செய், உறுதி செய், பாதுகாப்பை உறுதி செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கூலி காவல்துறை, கூலி படை காவல்துறை.
நியாயமா நியாயமா நீதியா நீதியா தமிழக அரசு, தமிழக அரசு, மானம் கெட்ட தமிழக அரசு, நீதி வேண்டும், நீதி வேண்டும், எங்களுக்கு நீதி வேண்டும், நீதியை விசாரணை உடன்படுத்து, உடன்படுத்து, காவல்துறையை, காவல்துறையை, எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம். எங்களுக்கு ஒருவன் இன்னல் செய்தான், எங்களுக்கு ஒருவன் இன்னல் செய்தான்.